கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. லேவியர் ஆகமம் பத்து மூன்று. அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி, என்னிடத்தில் சேர்கிறவர்களால் நான் பரிசுத்தம் பண்ணப்பட்டு சகல ஜனங்களுக்கும் முன்பாக நான் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னது இதுதான் என்றான். ஆரோன் பேசாதிருந்தான். Leviticus ten three. And Moses said to Aaron, This is what the Lord spoke, saying, By those who came near me I must be regarded as holy, and before all the people I must be glorified என்று வாசிக்கிறோம். ஆரோனுடைய குமாரர்கள் நாதாபும் அபியூவும் அந்நிய அக்கினியை கொண்டு வந்து பரிசுத்த சன்னிதானத்திலே பலி செலுத்த வந்த பொழுது தேவனுடைய கோபம் அவர் மேல் இறங்கி அவருடைய பரிசுத்த சன்னிதானத்திலிருந்து சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களை பட்சி பட்சித்து போட்ட அந்த நேரத்தில் அப்பொழுது இந்த சம்பவம் நடைபெறுகிறதை தேவன் பேசுகிறதை நாம் வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய பரிசுத்தத்தை விளங்க பண்ண வேண்டும் என்று நினைக்கிறார். அவர் அண்டை வருகிறவர்கள், அவரிடத்தில் சேருகிறவர்கள் அவர் பரிசுத்தமாக இருக்கிறது போல பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறதை பார்க்கிறோம். எல்லா மக்களுக்கும் முன்பாக தேவன் தம்முடைய பரிசுத்தத்தை விளங்க பண்ணுகிறார், வெளிப்படுத்துகிறார். ஆரோனும் குமாரர்கள் பலி செலுத்த அந்நிய அக்கினியை கொண்டு சென்றது கர்த்தருக்கு பரிசுத்த குலைச்சலாக மாறி போனதினாலே தேவனுடைய கோபம் அவர்கள் மேல் வந்தது என்பதை நாம் வாசிக்கிறோம். அவர் பரிசுத்தர், அவர் அண்டை வருகிறவர்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறதை நாம் வாசித்து கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். ஆமென்.